வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. லிவ் மோர்கன் மற்றும் வார் கேமை பற்றி இன்றைக்கி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லிவ் மோர்கன் இன்றைக்கி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு ஒருத்தரை பிடிக்காது, பட் ஆனால் அவங்க எனக்கு இப்போ நல்லது பண்ணுவேன்னு சொல்லிட்டு என் பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க கூட டீம் அப் பண்ணலான்னு நினச்சிருக்கிறேன். அவகிட்டே ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குது, அந்த சாம்பியன்ஷிப் மேலேயும் எனக்கு ஒரு கண் உண்டு. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ சண்டை போடுறது ஒற்றுமையாக அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய டேக் டீம் பார்ட்னரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. வேறு யார்? நயா ஜாக்ஸ், டிஃபினி மற்றும் கேண்டிஸ். இவங்க மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டீம் அப்போ வரான். இவங்க அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ ரிங்கில் நின்றுட்டுருக்குறாங்க. ஸோ இதில் நயா ஜாக்ஸ் வந்து உமன் சாம்பியனாக இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, லிவ் எனக்கு சத்தியமாக உன்னை பிடிக்கவே பிடிக்காது, உன் டைட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் உன்னை பிடிக்காது, உன் கூட இருக்கிறாளே ராட்ரிகஸு அவளும் எனக்கு பிடிக்காது, பல தடவை நானும் அவளுக்கு சம்மூன் ஸ்மார்ட்டெல்லாம் போட்டிருக்கிறேன், இப்படி உனக்கும் நான் போட்டிருக்கிறேன், ஆனால் இப்போ உங்களை விட எனக்கு பிடிக்காத டீம் அப் நிறைய இருக்குது, அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, அவங்க எல்லாரையுமே ஓட விடணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்குது, அதனால் உங்கள் கூட நான் டீம் அப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நயா ஜாக்ஸ் வந்து லீ மார்கன் கூட டீம் அப் பண்ணுறத ஒத்துக்கிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளருடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. பியாங்கா பிளர் அண்ட் அவங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ எல்லாருமே நின்று என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஒரு டீமாக இருக்கிறீங்க, நாங்களும் ஒரு டீமாக இருக்கிறோம், எங்கள் டீம்லேயும் சில ஆட்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இயோஸ்காயை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க நாலு பேர், இவங்க அஞ்சு பேர் நேருக்கு நேர் பார்த்தீங்கன்னா ரிங்கில் பேசிக்கிறாங்க. அப்போ கூட லீ மோர்கன் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன தான் கூட்டி கழித்து பார்த்தாலும் நீங்கள் நாலு பேர் தான் இருக்கிறீங்க, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறோம், ஒரு ஆள் உங்கள் டீமில் வரலையா, யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக அது வந்து உனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்கும் லிவ், அது யாருங்கிறத நீயே பாரு அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா பிள்ளரும் சொல்கிறாங்க. வேறு யார், மாமி Rhea Ripley தான். அந்த தீம் மியூசிக்கு கேட்ட உடனே லீவ் மோர்கனுடைய வாயை பார்க்கணுமே, அப்படியே வாயை பொளந்துட்டானுங்க. ஸோ எஸ், அந்த இடத்துக்கு நம்ம Rhea Ripley தான் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக வராங்க. இது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்காக தான் இருந்திருக்கும். நேருக்கு நேர் பார்த்தீங்கன்னா லீவ் அண்ட் ரியா நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரே ஒரு வார்த்தை தான் வந்த உடனே Rhea Ripley பேசினாங்க. வார் கேம் உன் கூடலாம் பேசி இதுக்கப்புறம் தீர்க்க முடியாது, வார் கேமில் ஃபைவ் வர்சஸ் ஃபைவாக நம்ம சண்டை போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உமன் டிவிஷனில் வார் கேமுக்கான ஃபைவ் ஆன் ஃபைவ் மேட்சும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க.